Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்க அப்படின்னா S S C and Railways நம்ம தொடர்ந்து REASONING VIDEOS போட்டுட்டு இருக்கோம். So எல்லா விஷயத்தையுமே கத்துக்கிட்டு நம்ம எக்ஸாம் போகும்போது அந்த செக்ஷன்ல இருக்கக்கூடிய ஃபுல் மார்க்ஸ் நம்ம எடுத்தே ஆகணும். So அந்த ஃபுல் மார்க்ஸ் எடுத்தா மட்டும்தான் நம்மளால நம்மளுடைய வேலையை வந்து என்ன பண்ண முடியும், ஊர்ஜிதப்படுத்திக்க முடியும், உறுதிப்படுத்திக்க முடியும். So அந்த ஃபுல் மார்க்ஸ் எடுத்துக்கிறது எடுக்கிறதுக்கான முயற்சியில வந்து எங்க பக்கம் இருந்து நாங்க கொடுக்க வேண்டிய முயற்சிகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட் பண்றது மூலமா எங்களுடைய முயற்சிகள் அதிகமாகுமே தவிர குறையாது. ஸோ நாங்க எங்க பக்கம் இருந்து நிறைய விஷயங்களை செஞ்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம எங்களுடைய டெஸ்ட் பேட்சஸ் வந்து தேஜஸ் அண்ட் then Chennai express ரெண்டு டெஸ்ட் பேட்சஸும் போது. ஸோ விருப்பமுள்ள நபர்கள் எஸ்ஐபிசி தேர்வு எழுதக்கூடிய நபர்கள் அதை வாங்கி பயனடைந்து கொள்ளலாம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து நான் டேட்டா இன்டர்பிரேஷன்ல இருந்து தான் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நாம் வந்து எடுத்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா டேட்டா இன்டர்பிரேஷன்ல தான் எடுத்திருக்கோம். ஸோ இந்த கேள்விகள் உனக்கு கணிதத்துல மேக்ஸ்ல வர மாதிரி ஒரு ஒரு கேள்வி ஆக்சுவலா. ஸோ இதை நீ நல்லபடியா கவனிச்சுன்னா ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். இப்போ இங்க என்ன கொடுத்திருக்காங்க, ஒரு பை வரைபடம் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த பை வரைபடம், இந்த பை சார்ட் வந்து ஒண்ணு உனக்கு சதவீதத்துல பிரியும். இங்க கொடுத்திருக்காங்களா முப்பது சதவீதம், இருபத்தஞ்சு சதவீதம், பதினைந்து சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சதவீதத்துல பிரியும். சதவீதத்துல பிரிஞ்சா இது எல்லாத்தினுடைய கூட்டுத்தொகை என்னவா வரும், நூறு சதவீதம் வரும். இதுவே இது டிகிரியில பிரிஞ்சா இதே முப்பது டிகிரி, இருபத்தஞ்சு டிகிரி, இந்த மாதிரி டிகிரியில பிரிஞ்சா இது மொத்தத்தினுடைய கூட்டுத்தொகை என்ன வரும், முன்னூத்தி அறுபது டிகிரி வரும். சோ இதை வச்சுதான் நம்ம கேள்வியை சால்வ் பண்ண போறோம். அப்ப சதவீதம்னா எப்படி எழுதணும், முப்பது சதவீதம்னு கொடுத்திருக்காங்க. அது எப்படி எழுதணும்னா முப்பது பை நூறுன்னு எழுதணும். ஏன்னா சதவீதம்னாலே என்ன, நூறு. அப்ப முப்பது டிகிரி அப்படின்னு கொடுத்திருக்காங்கன்னா அதை எப்படி எழுதணும்னா முப்பது பை முன்னூத்தி அறுபதுன்னு எழுதணும். அப்ப டிகிரின்னு கொடுத்திருந்தா கீழே முன்னூத்தி அறுபது, சதவீதம் கொடுத்திருந்தா கீழே என்னது நூறு. அதை வச்சு அவங்க கொடுத்திருக்கிற தொகையை வச்சு கண்டுபிடிச்சா அந்த எண்ணிக்கைகள் உனக்கு சுலபமா கிடைக்க பெறும். இப்ப இங்க எதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா number of seats in various engineering branch of Delhi Engineering College seats in Delhi Engineering College. That means வந்து ஒரு டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு பொறியியல் கல்லூரியில வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எத்தனை சீட்டுகள் ஒதுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ மொத்த சீட்டுகள் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நானூறு சீட்டு. அந்த நானூறு சீட்ல மெக்கானிக்கல் குரூப்புக்கு முப்பது சதவீத சீட்டை ஒதுக்கிட்டாங்க. சிவில் குரூப்புக்கு இருபத்தஞ்சு சதவீத சீட்டை ஒதுக்கிட்டாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு பதினஞ்சு சதவீத சீட்டை ஒதுக்கிட்டாங்க. ஆட்டோமொபைலுக்கு அஞ்சு சதவீதம், எலக்ட்ரிக்கலுக்கு பத்து சதவீதம், எலக்ட்ரானிக்கு பதினஞ்சு சதவீதம் சீட்டை ஒதுக்கிருக்காங்க. இப்போ நம்மள வந்து ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதிக்கு படிச்சு சொல்லணும். இங்க பாருங்க, how many seats are there in civil branch? Civil பாடப்பிரிவில் எத்தனை இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதுன்னு கேக்குறாங்க. சிவில் மொத்தமா நானூறு சீட்டு. அந்த நானூறு சீட்ல சிவிலுக்கு எவ்வளவு ஒதுக்கிருக்காங்க? சிவிலுக்கு எவ்வளவு சதவீதம்? இருபத்தஞ்சு சதவீதம். இந்த இருபத்தஞ்சு சதவீதத்தை எப்படி கண்டுபிடிக்கணும்னா சதவீதம்னாலே எப்படி எழுத சொன்னேன், இருபத்தஞ்சு பை நூறு.
எவ்வளவு சீட்டுக்கு? நானூறு சீட்டுக்கு. அப்ப நானூறு சீட்டுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் எதுக்கு ஒதுக்கி இருக்காங்க? எந்த டிபார்ட்மெண்ட்? சிவில். அப்ப அடிச்சு கண்டுபிடிக்கலாமா? இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுமா? அப்ப இருபத்தஞ்சையும் நாலையும் பெருக்கினா என்ன? நூறு. அப்ப சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டுகளின் எண்ணிக்கை என்ன? நூறு. ஓகேவா? ஆன்சர் ஆப்ஷன் இருக்கா? பி ஆப்ஷன் நூறு. ஓகே, அடுத்த question, how many total seats are allocated for computer science and electronics branch? கணினி துறை மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறைகளுக்கு ஒதுக்கப்பட்ட மொத்த இடங்களின் எண்ணிக்கை என்ன? அப்ப ரெண்டு டிபார்ட்மெண்ட்டை சேர்த்து கேக்குறாங்க. கணினியும் கேக்குறாங்க, எலக்ட்ரானிக்ஸும் கேக்குறாங்க. அப்ப கணினிக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்க? பதினஞ்சு சதவீதம். எலக்ட்ரானிக்ஸ்க்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்க? பதினஞ்சு சதவீதம். அப்போ ரெண்டு பதினஞ்சு சதவீதத்தையும் நீ கூட்டினா என்ன வருதுமா? ரெண்டு பதினஞ்சு சதவீதத்தையும் கூட்டினா முப்பது சதவீதம். அந்த முப்பது சதவீதம் தான் எவ்வளவு எண்ணிக்கைன்னு கேக்குறான். முப்பது சதவீதம் எவ்வளவு எண்ணிக்கைனா முப்பது சதவீதத்தை எப்படி எழுதலாம்? முப்பது பை நூறு. எவ்வளவு சீட்டு மொத்தமா? நானூறு சீட்டு. அப்ப நானூறு சீட்ல முப்பது சதவீத சீட்டை கணினி கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்புக்கும் எலக்ட்ரானிக்ஸ் துறைக்கும் ஒதுக்கியிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சுக்கலாமா? மூணு நாள் பன்னெண்டு, ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா இருக்கு, அதை சேர்த்துட்டா நூத்தி இருபது சீட்டு. அப்ப கணினி துறைக்கும் எலக்ட்ரானிக்ஸ் துறைக்கும் ஒதுக்கப்பட்ட சீட்டுகளுடைய எண்ணிக்கை என்ன? நூத்தி இருபது. B option, Bombay. ஓகேவா? முடிஞ்சிச்சா? அவ்வளவுதான். அடுத்தது இது வந்து ஒரு ஆர்டர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கொஞ்சமா தூக்கிடலாமா? Veni is an year older than Smith. தமிழ்ல படிச்சலாமா? வேணி என்பவள் ஸ்மித்தை விட ஒரு வயது மூத்தவள். அப்ப வேணின்ற ஒரு பொண்ணு இருக்கு. ஓகே, இங்க வேணின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த வேணின்ற பொண்ணு யாரை விட ஒரு வயசு மூத்தவங்க? ஸ்மித்ன்ற இந்த ஒரு பையனை விட ஒரு வயசு மூத்தவங்க, ஒரு வயசு கூட. அப்ப இவனுக்கு இருபது வயசு, இவனுக்கு இருபத்தோரு வயசு ஆயிருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். அடுத்தது ஸ்மித் என்பவர் சலீமை விட இரண்டு வயது மூத்தவர். இந்த ஸ்மித் இருக்கார்ல, இவரு சலீம்ன்ற ஒருத்தரை விட ரெண்டு வயசு மூத்தவர். அப்ப சலீமை விட ஸ்மித் தான் பெரியவன். எத்தனை வயசு பெரியவன்? ரெண்டு வயசு. ஸ்மித்தை விட வேணி பெரியவங்க. எத்தனை வயசு பெரியவங்க? ஒரு வயசு. ராஜு என்பவர் சலீமை விட ஒரு வயது மூத்தவர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, சலீமை விட ஒரு வயது மூத்தவர் யாரு? ராஜு. மா சலீமை விட இரண்டு வயது மூத்தவர் ஸ்மித், சலீமை விட ஒரு வயது மூத்தவர் ராஜு. அப்ப இவனை விட இவன் பெரியவன், இவனை விட இவன் பெரியவன் அப்படின்ற ஆர்டர் தான். ஓகேவா? அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல தான் ராஜு வரணும். எனில் இவர்களில் இளையவர் யாருன்னு கேக்குறாங்க. யார் இதுல ரொம்ப சின்ன பையன்? வேணி பெரிய பொண்ணு, ஏன்னா ஸ்மித்தை விடவே பெருசு. ஸ்மித்தும் பெரிய பையன், ஏன்னா ராஜுவை விடவே பெரியவன். ராஜுவும் பெரிய பையன், ஏன்னா சலீமை விடவே பெரியவன். அப்ப யார் இவர்களில் இளையவர் என்றால் சலீம். A option. முடிஞ்சுச்சா? அடுத்தது இது வந்து ரேங்கிங் கொடுத்துருக்காங்க. சோ இங்கிலீஷ் மீடியம் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் தமிழ் மீடியம் வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். சோ கீழே எங்க வளையணும்ல. ஓகே, ஒரு வரிசையில் மனோஜ் வலப்புறம் இருந்து முப்பதாவதா இருக்காங்க. அப்போ ஒரு வரிசை, இந்த வரிசையில மனோஜ்னு ஒரு பையன், இந்த வரிசையினுடைய இடதுபுறம் எது? இது. இந்த வரிசையினுடைய வலதுபுறம் எது? இது. அப்ப ரைட்டு, இது லெப்ட். மனோஜ் வந்து வலதுபுறத்துல இருந்து முப்பது, வலதுபுறத்துல இருந்து மனோஜ்னு ஒரு பையன் எத்தனாவதா இருக்கான்? முப்பதாவதா இருக்கான். மனோஜ் வந்து வலதுபுறத்துல இருந்து முப்பது. கிரண் இடதுபுறத்துல இருந்து இருபது. அப்ப இடது பக்கத்துல இருந்து கிரண் ஒருத்தன் இருக்கான், அவன் எத்தனாவதா இருக்கான்? இருபது. கிரண் வந்து இடதுபுறத்துல இருந்து இருபது, மனோஜ் வலதுபுறத்துல இருந்து முப்பது, கிரண் இடதுபுறத்துல இருந்து இருபது. இருவரும் இடங்களை மாற்றிக்கொண்டால் அப்ப கிரண் வந்து மனோஜ் இடத்துக்கும் மனோஜ் வந்து கிரண் இடத்துக்கும் போயிடுறாங்க. அப்போ இந்த இடத்துக்கு யார் வந்துட்டது? மனோஜ். இந்த இடத்துக்கு யார் போயிட்டது? கிரண். இது மாதிரி. ஆனா மனோஜ் வலப்புறம் இருந்து முப்பத்தைந்தாவதா வருகிறான். இடம் இடம் மாறிட்டதுக்கு அப்புறமா திருப்பி வலதுபுறத்துல இருந்து மனோஜ் என்றாங்க. மனோஜ் எத்தனாவதா வரான்? இருபத்தி அஞ்சு. ஓகேவா, புரியுதா? இவ்வளவு நேரம் அந்த கதை சொல்லிட்டாங்க. மனோஜ் வந்து ஃபர்ஸ்ட் முப்பதாவது இடத்துல இருந்தா, கிரண் இந்த பக்கம் இருந்து இருபதாவது இடத்துல இருந்தா. ரெண்டு பேரும் இடத்தை மாத்துறதுக்கு அப்புறமா கிரண் அங்க போயிடுவான், மனோஜ் இங்க வந்துருவான். திருப்பி மனோஜ் என்னும் போது இருபத்தஞ்சு. அப்போ இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம் இந்த இடம் இடது பக்கம் இருந்து கவுண்ட் பண்ணும் போது இருபது, இதே இடம் வலது பக்கம் இருந்து கவுண்ட் பண்ணும் போது இருபத்தஞ்சு. அப்போ ஒரு இடம் இடதுபுறம் இருந்தும் வலதுபுறம் இருந்தும் எவ்வளவுன்னு தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் அது ரெண்டுத்தையும் கூட்டி ஒண்ணு கழிக்கணும். ஏன்னா அந்த இடத்த நான் ரெண்டு முறை கூட்டிட்டேன், அதனால ஒண்ணு கழிக்கிறேன். அப்ப நாற்பத்தஞ்சுல ஒண்ணு போச்சுன்னா நாற்பத்தி நாலு. அப்ப நாற்பத்தி நாலு பேர் இருக்காங்க வரிசையில. அடுத்தது சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து தமிழ்ல தான் வைக்கணும், ஏன்னா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு தமிழ் தான் காலியா இருக்கும். A B C D E F G எத்தனை பேர்? ஏழு பேர். ஒரு வரிசையில் கிழக்கு பார்த்து அமர்ந்துள்ளனர். அமரட்டும், நன்றாக அமரட்டும். கிழக்கு பார்த்து அமர்ந்துள்ளனர் ஏழு பேர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. கிழக்கு அந்த பக்கம் தானே, அதனால போட்டேன். சி என்பவர் டி இன் வலதுபுறத்தில் உடனடியாக அமர்ந்துள்ளார். இந்த மாதிரி உட்கார்றவங்களுக்கு வலது கை எது, இடது கை எது? இடது கை மேல, எல்லாருக்கும் மேல வரும், வலது கை எல்லாருக்கும் கீழே வரும். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சின்ற ஒருத்தன் டியோட வலது புறத்துல உடனடியா இருக்கான். சி வந்து டியோட வலது புறத்துல. அப்ப டி கிழக்கு பார்த்து உட்கார்ந்தா வலது கை கீழே. அப்ப டியோட வலது புறத்துல உடனடியா யாரு இருப்பா? சி. நான் எழுதி வச்சுக்கிறேன், ஏன்னா எங்க வேணா உட்கார வைக்கலாம். D C D C D C D C எங்க வேணா உட்கார வைக்கலாம். அதனால என்னால அது கன்ஃபார்மா உட்கார வைக்க முடியாதுன்ற ஒரு காரணத்துக்காக தனியா எழுதிட்டேன். டின்னு உட்கார்ந்தா அவனுடைய வலது பக்கத்துல உடனடியா யார் இருக்கணும்? சி. அடுத்தது பி வரிசையின் மூலையில் உள்ளார். பி, இந்த பி இருக்கான் பார், அவன் வரிசையின் ஏதோ ஒரு மூலையின் உள்ளான். இங்கனா இருக்கலாம், இங்கனா இருக்கலாம். சரி, இங்க ஒரு பாசிபிள், நான் இங்க போடலாம், இல்ல இங்கேயும் இருந்திருக்கலாம் சார். ஓகேவா? இந்த பக்கம் ஒரு பாசிபிலிட்டி போறேன், இந்த பக்கம் ஒரு பாசிபிலிட்டி போறேன். அப்ப பி வரிசையினுடைய இந்த மூலையிலும் இருந்திருக்கலாம் அல்லது இறுதி மூலையிலும் இருந்திருக்கலாம். செக் பண்ணலாம். மேலும் அவர் ஈயின் அருகில் உள்ள, மேலும் அவர் யாரினுடைய அருகில் இருக்கிறார்? இ. அப்ப பி வரிசையின் ஏதோ ஒரு மூலையில இருக்கான், பக்கத்துல யார் இருக்கணும்? இ. அப்போ பக்கத்துல யாரை போட்டுருங்க? இ போட்டுருங்க. புரிஞ்சுதா? சரி.
G என்பவர் இ மற்றும் எஃப் இன் இடையில் உள்ளார். ஜி வந்து யார் ரெண்டு பேருக்கு நடுவுல? E க்கும் F க்கும். ஆல்ரெடி இ உட்கார்ந்துட்டானா, அப்ப இங்க எஃப் போட்டு நடுவுல யார போட்டுருங்க? ஜி. அப்ப ஜி என்பவர் இ மற்றும் எஃப் இன் இடையில் உள்ளார், சென்டரா இருப்பாங்க. அப்ப இங்க எஃப் இங்க போடுங்க, இங்க ஜி. நாலு பேர் உட்கார்ந்துட்டாங்க. இந்த டி வந்து உட்கார்ந்தா சி வேற பக்கத்துல வலது கை பக்கம் உட்கார்ந்து, அது வேற ஞாபகம் இருக்கு. டி என்பவர் தென்புறத்திலிருந்து மூன்றாவதாக உள்ளார். இங்க வச்சிருக்காங்க பாருங்க க்ளூ. டின்ற ஒருத்தர் தென்புறம், தென்புறம்னா சவுத். அப்போ இந்த மாதிரி ஒரு வரிசைக்கு மேல வந்து என்னது? நார்த், கீழே வந்து என்னது? சவுத். அப்ப தென்புறத்திலிருந்து மூன்றாவதாக உள்ளாரா யாரு? டி. அப்ப தென்புறத்திலிருந்து மூணுனா ஒன்னு ரெண்டு மூணு. அப்ப இங்கதான் டி. டி உக்காந்தா பக்கத்திலே சி, மீந்த ஒரு ஆள் ஏ. அப்ப இந்த பக்கம் போறது நம்ம தப்பான அரேஞ்ச்மெண்ட், இதுதான் சரியான அரேஞ்ச்மெண்ட். சரியா வந்துச்சா? இரு மூலையிலும் யார் உள்ளார்கள் கேக்குறாங்க. வரிசையினுடைய இரு மூலைகளிலும் ஒருவர் பி, இன்னொருவர் ஏ. பி ஏ படிச்சிருக்கணும். தோ பி ஆப்ஷன்ல ஏ அண்ட் பி, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அடுத்து ஆறாவது கேள்வி, வென் டயக்ராம் சூஸ் பண்ண சொல்றாங்க. ஃபிளவர், லோட்டஸ், லில்லி, மலர்கள், தாமரை, மல்லிகை. ஈஸியா சூஸ் பண்ணிடுவீங்க, இதுக்கப்புறம் வேகமா போயிடும். மலர்கள், தாமரை, மல்லி. தாமரையும் ஒரு மலர் தான், மல்லிகையும் ஒரு மலர் தான். ஆனா இருவுமே இரண்டுமே வேறு வேறு மலர்கள். அப்போ எந்த மாதிரி படத்தை சூஸ் பண்ணலாம்? டெல்லி. ஓகேவா? சரி, ஃபிளவர்ஸ், லோட்டஸ், லில்லி முடிஞ்சிருச்சு. அடுத்தது மிஸ்ஸிங் நம்பர் கேட்டிருக்காங்க. எனக்கு பார்த்தோன்னே ஆன்சர் வருது, உங்களுக்கு வரணும். ஏன்னா ஒரு நம்பரை பார்க்கும்போது அது பிரைம் நம்பரா எங்க கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா நாங்க பழக்கப்பட்டுட்டோம், நீங்களும் நிறைய பழக்கப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அது பிரைம் நம்பரா தெரியும். ரெண்டு பிரைம் நம்பர், மூணு பிரைம் நம்பர், அஞ்சு, ஏழு, பதினொன்னு, பதிமூணு எல்லாமே தொடர்ச்சியான பகா எண்கள். அப்ப பதிமூணுக்கு அடுத்து தொடர்ச்சியான பகா எண் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா பதினேழு. So answer option C. ஓகேவா? அடுத்து பதினெட்டு, find the missing letter. Missing letter கேட்டிருக்காங்க. X U R O. இது வந்து நான் உனக்கு ஹோம்வொர்க் தான் கொடுக்கணும். ஏன்னா ஏபிசிடி கொஸ்டின் வரும்போதே எனக்கு அது சால்வ் பண்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா ஏபிசிடி கொஸ்டின் ஈஸி தான், ஹோம்வொர்க் கொஸ்டின். ஸோ மறக்காம இந்த கொஸ்டினுடைய ஆன்சர் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஓகேவா? பார்த்து வச்சுக்கோ. ஓகேவா? இந்த நேரத்துக்கு கண்டுபிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணிடு. அடுத்தது நைன்த் கொஸ்டின் வந்து சிக்ஸ் அட் ஒன் வந்து டுவெல் எழுதிருக்காங்க, சிக்ஸ் அட் டூ வந்து டுவெண்ட்டி ஃபோர் எழுதிருக்காங்க, நைன் அட் நைன் வந்து ஒன் சிக்ஸ்டி டூ எழுதிருக்காங்க. அப்ப ஃபோர் அட் சிக்ஸ் என்னன்னு எழுதிருப்பாங்கன்னு கேக்குறாங்க. சோ ஏதோ ஒரு லாஜிக் வந்து இன்பில்டா உள்ள ஃபார்ம் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, இந்த அட்டு அப்படின்னா அவன் பெருக்கல்னு எடுத்திருக்கான். அப்ப இங்க ஒன்னா, சோ ஆறு ஒண்ணு என்னமா ஆறு. அந்த ஆறை ஏன் பன்னெண்டுன்னு எழுதணும்? வர விட ஏதாவது பெருக்கிருக்காங்க, ரெண்டா பெருக்கிருக்காங்க. ஓகேவா? அந்த அட்டை என்னன்னு எடுத்துக்கிட்டாங்க, பெருக்கல் குறின்னு எடுத்துக்கிட்டாங்க. ஆறு ஒண்ணு ஆறு, வர விடைய ரெண்டாவது பெருக்கி அங்க ஆன்சர் எழுதிருக்காங்க. வேணா பக்கத்துல இருக்கிறத செக் பண்ணு. ஆறு அட்டு டூவா, சோ அட்டுன்னா பெருக்கல், ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டாவது பெருக்குனா என்ன வரும்? இருபத்தி நாலு வந்துருச்சா? அப்ப அடுத்ததும் செக் பண்ணு. ஒன்பது ஒன்பது நூத்தி எண்பத்தி ஒண்ணு, அந்த எண்பத்தி ஒண்ணு ரெண்டால பெருக்குனா நூத்தி அறுபத்தி ரெண்டு வருதா? அப்போ நாலு ஆறு, நாலாறு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ரெண்டால பெருக்குனா ஆன்சர் என்ன? நாற்பத்தி எட்டு, ஏ ஆப்ஷன். ஓகேவா? அடுத்து சரியான இணையை காண்க. பதினஞ்சு இருபத்தி ரெண்டுன்னு எழுதி இருந்தா பத்தொன்பது என்னன்னு எழுதலாம்னு கேக்குறாங்க. பதினஞ்சு ஏன் இருபத்தி ரெண்டுன்னு எழுதணும்? ஏழு கூட்டிட்டாங்க. அப்ப பத்தொன்பதோட ஏழு கூட்டினா என்ன வரும்? பத்தொன்பதோட ஏழு கூட்டினா இருபத்தி ஆறு வரும் சார். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
அடுத்தது இதுவும் ஒரு ஆர்டர் கொஸ்டின் தான். சோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ், நான் கொஞ்சம் ஒதுங்கிக்கிறேன், பார்த்து வச்சுக்கோங்க. தமிழ் மீடியம் வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். கீழ்கண்ட தகவல்களை படித்து வினாக்களுக்கு ஏற்ற விடையளிக்கவும் சொல்லியிருக்காங்க. ஏபிசிடி இஎஃப் ஆகிய ஆறு பேர் வெவ்வேறு எடையுடையவர்கள். ஆறு பேர் இருக்காங்க. ஓகேவா? ஆறு பேருக்கு வேற வேற எடை. சோ நான் வந்து ஃபர்ஸ்ட் டேஷ் போட்டுறேன். மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு பேர் இருக்காங்க. ஆறு பேருக்கும் வேற வேற எடை. டி என்பவர் இரண்டு பேரை விட மட்டுமே வலுவானவர். டி இருக்காருல, இந்த டி அவர் எத்தனை பேரை விட வலு? இரண்டு பேரை விட மட்டுமே வலுவானவர். அப்படி ஒரு சென்டென்ஸ் கொடுக்குறாங்கன்னா அது இன்டைரக்டா வேற ஒரு மீனிங் இருக்கு. டி ரெண்டு பேரை விட தான் வலுனா பாக்கி இருக்கிற எல்லாரை விடவும் வலு குறைவு. அப்ப டி என்பவர் இரண்டு பேரை விட மட்டுமே வலுவானவர். யாரோ ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரை விட மட்டும்தான் டி வலுவானவர், மீதம் உள்ளவரை விட வலு குறைந்தவர். அடுத்தது இ என்ற ஒரே நபர் எஃப் ஐ விட வலுவாகவும் டி ஐ விட வலு குறைந்தும் இருப்பார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈன்ற ஒருத்தன் இருக்கான், அவன் எஃப் ஐ விட வலுவா இருப்பான், அதாவது எஃப் ஐ விட அதிகமா வலு இருப்பான், டி ஐ விட வலு குறைந்தவர். அப்ப டி ஐ விட வலு குறைந்தவர் எஃப் ஐ விட வலுவானவர். புரிஞ்சிச்சா? இ என்ற நபர் எஃப் ஐ விட வலுவாகவும் டி ஐ விட வலு குறைந்த நபராகவும் இருப்பார். அப்ப டி ஐ விட வலு குறைந்ததுன்னா இங்கதான் வரணும், எஃப் ஐ விட வலுனா இங்கதான் வரணும், வேற இது இல்லை. ஓகே, அடுத்தது சி என்பவரின் எடை பி இன் எடையை விட மட்டுமே குறைவு. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சி கார்ல அவன் யாரை விட மட்டும்தான் எடை குறைவு, பி விட மட்டும்தான். அப்ப பாக்கி இருக்க எல்லாரை விட அதிகம். அப்ப சி எங்க வரணும்? இந்த இடத்துல வரணும். அப்போ சி என்ற ஒருவர் பி இன் எடையை விட மட்டுமே குறைவு, பி இன் எடையை விட மட்டுமே குறைவு, பாக்கி இருக்க எல்லாரை விட அதிகம். மீந்த ஒரு ஆள் யாரு? ஏ, அவங்க வந்துட்டான். மூன்றாம் அதிக எடை கொண்டவர் நூத்தி ஐம்பது கிலோ. யாருக்கு மூணாவது அதிக எடையோ அவர் எவ்வளவு கிலோ? நூத்தி ஐம்பது கிலோ. ஐந்தாவது அதிக எடை கொண்டவர், இவர் முதல் அதிக எடை, இவர் இரண்டாவது அதிக எடை, இவர் மூன்றாவது, இவர் நாலாவது, இவர் அஞ்சாவது. ஐந்தாவது அதிக எடை கொண்டவர் நூத்தி பத்து கிலோ. ஓகேவா? இப்ப யாருக்கு இருக்கிறதுல வெயிட் கம்மி? எஃப். யாரு இருக்கிறதுல வெயிட் அதிகம்? பி. பிக்கு ரொம்ப வெயிட், எஃப்க்கு வெயிட்டே இல்ல. இந்த நடுவுல இருக்காங்கல்ல, இந்த ரெண்டு வெயிட் சும்மா கொடுக்க மாட்டான். அதை வச்சு எதனா கணக்கு போடுறதுக்கு ஒரு சூசகமா ஒரு வேலை கொடுப்பாங்க. இப்போ ஏவுக்கும் ஈக்கும் நடுவுல தான் டி மாட்டிக்கினாரு வெயிட்ல. அப்ப டியோட வெயிட் என்னவா இருக்கும்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோ. ஒரு சார் எங்க சார் கொடுத்துருக்காங்க, நான் பதில் சொல்லணுமா எல்லாம் கேட்க கூடாது. நூத்தி பத்து கிலோக்கு மேலையும் நூத்தி ஐம்பது கிலோக்கு கீழையும் ஏதாவது ஒரு ஆன்சர் இருந்துச்சுன்னா அதை தான் நீ மார்க் பண்ணணும். புரியுதாமா சொல்றது? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நூத்தி முப்பது கிலோ இருக்கலாம். ஏன்னா நூத்தி பத்துக்கு மேல நூத்தி ஐம்பது கீழே இந்த மாதிரி இருந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதான் சொல்லுவோம், அங்க கொடுக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்ப வெயிட் கம்மி எஃப், வெயிட் அதிகம் பி. டியோட வெயிட் இது. ஏன்னா இதுதான் அடுத்த கேள்வியா கேட்டிருக்கேன், அதுக்காக சொல்லிடுறேன். இப்ப கேட்கறாங்க பாருங்க, what is the possible weight of D? D எடை இருப்பதற்கான வாய்ப்பு என்ன? நான் இப்பதான் சொன்னேன், நூத்தி பத்து கிலோக்கு மேல நூத்தி ஐம்பது கிலோக்கு கீழே. அப்ப ரெண்டுத்துலயும் இடையில் வரக்கூடிய வெயிட் எது? நூத்தி இருபத்தஞ்சு கிலோ. அதனால அதுதான். அதிக எடை கொண்டவர் யார்? குறைவான எடை கொண்டவர் எஃப், அதிக எடை கொண்டவர் பி. ஓகேவா? முடிஞ்சுச்சா? அடுத்து பதிமூணாவது கேள்வி, இதுவும் ஒரு கொஸ்டின் தான். சோ ஓ, ரெண்டு கொஸ்டினா இது கீழே எடுத்துட்டு இருக்காங்க. சோ இது அடுத்த கொஸ்டின். இது இது மேல இருக்கிறது தான் ஒரு கொஸ்டின், அது பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்க, ரெண்டு மூணு ஒன்னு நாலு ரெண்டு ஆறு ஏழுன்னு. என்னென்ன நம்பரு? ரெண்டு மூணு ஒன்னு நாலு ரெண்டு ஆறு நாலு ஏழு இப்படி கொடுத்துட்டு இத வந்து அசெண்டிங் ஆர்டர் ஏறு வரிசையில அமைக்க சொல்றாங்க. இருக்கிற உள்ள இருக்கிற நம்பரை ஏறு வரிசை, ஏறு வரிசைனா சின்னதுல இருந்து பெருசு. அப்ப இருக்கிறதுல சின்ன நம்பர் யாரு? ஒன்னு. ஒண்ணுக்கு அடுத்து எது சின்ன நம்பர்? ரெண்டு. ரெண்டு ரெண்டு இருக்கு பாரு. சோ அதனால ரெண்டு ரெண்டு போட்டுக்கோ. அடுத்து மூணு, அடுத்து நாலு ரெண்டு நாலு இருக்கு, அடுத்தது ஆறு, அடுத்தது ஏழு. இந்த மாதிரி போட்டுக்கிட்டா எத்தனை எண்கள் அதே இடத்துல இருக்கு, இடத்தை மாத்திக்காமன்னு கேக்குறான். ரெண்டு இருக்க வேண்டிய இடத்துல ஒண்ணு வந்துச்சு, இடம் மாறிடுச்சு. மூணுக்கு பதில் ரெண்டு, ஒண்ணுக்கு பதில் ரெண்டு, இடம் மாறினே இருக்கு. எத்தனை எண்கள் இடத்தை மாத்திக்கலன்னா ஒரே எண் ஏழு மட்டும் தான் மாத்திக்கல. சோ ஆன்சர் என்னது? ஒன். ஒரே நம்பர் தான், அதனுடைய இடத்தை என்ன பண்ணல, மாத்தல. ஓகேவா? சரி, இது அடுத்த கொஸ்டின். இங்க கொடுத்திருக்கிறது அடுத்த கொஸ்டின், கோடிங் டிகோடிங். இந்த ட்ரூத் is எட்டர்னல்ன்றது three A two B seven C எழுதுறாங்க. என்மிட்டி is not எட்டர்னல்ன்றது இப்படி எழுதுறாங்க. அப்ப இந்த வார்த்தைக்கான குறியீடு இங்க தான் இருக்கு, அது எதுன்றதை கண்டுபிடிக்கணும். நம்மள என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா என்மிட்டியின் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. என்மிட்டின்ற வார்த்தை இருக்குல்ல, இந்த என்மிட்டி அதனுடைய குறியீடு என்னன்னு கேக்குறாங்க. அப்ப முதல்ல அதை கண்டுபிடிக்கிறதுக்கு பொதுவா இருக்கிற வார்த்தைகளை அடிங்க. இப்ப பாருங்க, இங்கேயும் எட்டர்னல் இருக்கு, இங்கேயும் எட்டர்னல் இருக்கு, இங்கேயும் இஸ் இருக்கு, இங்கேயும் இஸ் இருக்கு. அப்ப is eternal is eternal இங்க ரெண்டுத்துலயும் பொதுவா இருக்குன்னா அதனுடைய குறியீடுகளும் கண்டிப்பா பொதுவா தான் இருக்கணும். அப்ப த்ரீ ஏ இருக்கா, செவன் சி இருக்கா, அவ்வளவுதான். அப்போ இஸ் எட்டர்னலுக்கான குறியீடு த்ரீ ஏ செவன் சி தான் இருக்கணும். அடுத்தது not, not இங்கேயும் இருக்கான், இங்கேயும் இருக்கான். அதே மாதிரி அது ரெண்டுத்துலயும் இருக்கிறது நைன் ஏ, அதனால அதுவும் போயிடுச்சு. அப்போ என்மிட்டி தனியா பிரிஞ்சு வந்துட்டான் பாரு. என்மிட்டியினுடைய குறியீடு என்ன? எயிட் பி, அவ்வளவுதான். என்மிட்டியினுடைய குறியீடு என்ன? Eight B, C option. ஓகேவா? புரிஞ்சுதா? அவ்வளவுதான். அடுத்தது ஹுட்னா டோர், அதாவது ஹுட்டு விறக வச்சு கதவு செய்யலாம். ஹுட்டை வச்சு என்ன பண்ணலாம்? கதவு ஜன்னல் அதெல்லாம் செய்யலாம். விறக வச்சு. களிமண்ணை வச்சு என்ன செய்யலாம்னு கேக்குறாங்க. களிமண்ணை வச்சு என்னதான் செய்ய முடியும்? எங்களுக்கு தெரியாதா? விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருக்குமே, ஸ்டாச்சு, சிலை, அவ்வளவுதான். அடுத்தது பதினாறாவது தவறான ஒன்றை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. Sister brother, son friend, father daughter, mother son அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன இதுல தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகன் மற்றும் நண்பன், சன் மற்றும் ஃப்ரெண்டு தான் தப்பு. ஏன்னா பிளட் ரிலேஷன் சம்பந்தப்படாத ஒருத்தர் உள்ளாரார். ஃப்ரெண்டு வந்து உயிர் தோழன் சொல்லலாம், ஆனா ரத்த உறவுகள்ல சம்பந்தப்பட்ட ஒரு குடும்ப விஷயத்துல அவங்க வரமாட்டாங்க. ஓகேவா? மத்தது எல்லாமே குடும்ப விஷயம் சம்பந்தப்பட்டவங்க, அதை வச்சு அது வெளியே போகுது. அடுத்து நம்பர்ஸ்ல எது தப்புன்னு கேக்குறாங்க. எது தப்பு? இவங்க தான் தப்பு.
ஏன்னா பதினஞ்சினுடைய ஸ்கொயர் தான் என்ன? இருநூத்தி இருபத்தஞ்சு. இருபத்தஞ்சினுடைய ஸ்கொயர் என்ன? அறுநூத்தி இருபத்தஞ்சு. முப்பத்தஞ்சினுடைய ஸ்கொயர் என்ன? ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சு. நாற்பத்தஞ்சினுடைய ஸ்கொயர் இருபது இருபத்தஞ்சு. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இல்ல. ஓகேவா? தப்பா கொடுத்திருக்காங்க. சோ முடிஞ்சிச்சு. அடுத்து பதினெட்டு வெண்படம் தேர்க. கார், பேருந்து, வாகனங்கள் கொடுத்திருக்காங்க. சோ முதல்ல மல்லிகையின் ரோஸ், மல்லிகை, தாமரை மலர்கள் பார்த்தாலும் அதே மாதிரிதான் காரும் சரி பேருந்தும் சரி ரெண்டுமே என்னதான்? வாகனம். அப்ப உள்ள கார் வரும், இங்க பேருந்து வரும், ரெண்டுமே என்னது? வாகனங்கள். சோ ஆன்சர் ஆப்ஷன் சி முடிஞ்சிருச்சு. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி வந்து நமக்கு சிலாகிசம் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, பகுப்பாய்வு. சோ பாத்துடலாமா? கூற்று படிச்சு வரைங்க டயக்ராம. அனைத்து கிட்டாரும் வயலின் ஆகும். எல்லா கிட்டாரும், ஆல் கிட்டார் ஆர் வயலின். எல்லா கிட்டாரும் என்னன்னு சொல்றாங்க? வயலின் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி தான் வரைவீங்க. அனைத்து கிட்டாரும் வயலின் ஆகும். அனைத்து வயலினும் பியானோ ஆகும். எல்லா வயலினும் என்னது? பியானோ. ஓகேவா? அப்ப எல்லா கிட்டாரும் வயலின், எல்லா வயலினும் பியானோன்னு சொல்லிட்டாங்க. இப்ப ரெண்டு முடிவுகள் கொடுத்திருக்காங்க. எல்லா கிட்டாரும் பியானோவான்னு கேக்குறாங்க. அனைத்து கிட்டாரும் பியானோவாகும். ஆமா, எல்லா கிட்டாரும் பியானோக்குள்ளதான் இருக்கு. சோ ஆல். அப்ப முதல் முடிவு சரி. ரெண்டாவது முடிவு, அனைத்து பியானோவும் கிட்டார் ஆகும். எல்லா பியானோவும் கிட்டாருக்குள்ள இருக்கா? இல்ல. அப்ப இரண்டாவது முடிவு தவறு. சோ இந்த கேள்வியினுடைய பதில் A option, only conclusion one follows. முதல் முடிவு மட்டும்தான் சரி. இருபதா இருபதாவது கேள்வி பாருங்க, அதே ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க, கவனிச்சு போடுங்க. அனைத்து பேனாக்களும் காகிதமாகும். All pens are paper. எல்லா பேனாவும் என்னன்னு கொடுத்திருக்காங்க? காகிதம். எல்லா பேனாவும் காகிதம். அடுத்தது, எந்த அழிப்பானும் காகிதம் இல்லை. எந்த அழிப்பான்னா எரேசர். அப்போ அழிப்பான்னா என்னது? எரேசர். எந்த எரேசருமே என்ன இல்ல, பேப்பர் இல்ல. நோ எரேசர் is paper அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? That's it. இப்ப முடிவுகள் படி, எந்த அழிப்பானும் பேனா இல்லை. நோ எரேசர் is பென்னான்னு கேக்குறாங்க. Yes true, it's obviously true. என்னன்னா காகிதத்துக்குள்ளதான் பேனா இருக்கு. காகிதமே அழிப்பானோட சேர மாட்டான், பேச மாட்டான். அப்படின்னா உள்ள இருக்கிற பேனாவும் என்ன ஆகாது? சேராது, பேசாது. அப்ப முதல் முடிவு சரி. அடுத்தது, சில காகிதங்கள் பேனாவாகும் சொல்றான். சில காகிதங்கள் பேனாவாகும், மேல இருந்து கீழே வரும், சில வரும். அப்ப இதுவும் சரி. அப்ப answer both one and two follows. இரண்டு முடிவுகளுமே சரியான முடிவு தான். ஓகேவா? சோ முடிஞ்சிச்சா இன்னைக்கு வீடியோ? சோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.